நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
ஆமா, என்ன படிச்சிருக்கீங்க?
நானும் படிச்சிருக்கேன். வினாவின்ற பேரு,
என்ன அதாவது எப்படி வந்தது?
வினாவின்ற பேரு விகட கவி அப்படின்னு ஒருத்தருக்கு பேரு.
சரி,
யாருக்கெல்லாம் விகட கவின்னு பேர் வைப்பாங்க? சாதாரணமா பேசுறவங்களை விட வித்தியாசமான பேச்சுகளை கொடுப்பவர்களுக்கு பேரு விகட கவி.
ஆமா, கவியை அதிகபட்சமாக புனைந்து செயல்படுவதற்கு தான் விகடகவி.
அதன் அர்த்தம் வினாவி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் தெரியுமா? இப்ப சுப்பிரமணியன்ற பேரு முருகப்பெருமானுக்கு.
வினாவை எடுத்து ஆமா,
சு என்றால் பிரம்மம், சு என்றால் மேலான, பிரம்மம் என்றால் பரம்பொருள், மணி என்றால் தோன்றியவன். அப்ப மேலான பரம்பொருளிலிருந்து தோன்றியவன் முருகப்பெருமான்.
முருகன்.
அத சுப்பிரமணியன் பேருது.
சரி,
வினாவின்னு சொன்னீங்கல்ல, தாமரை, அத தமிழ் அகராதியில வினாவிங்கிற எழுத்துல வீங்கிற எழுத்துக்கும் நானாங்கிற எழுத்துக்கும் வீணாங்கிற எழுத்துக்கும் தாமரைக்கு தண்ணிக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா, சம்பந்தம் இருக்கா?
விளக்கு இருக்குங்க, அங்கதாங்க இருக்கு.
கொடுங்க பாப்போம்.
வினாவி என்பது மூன்று எழுத்து தானே, அதுல இந்த கடைசி எழுத்து வி எடுத்தா தான் இரண்டு எழுத்துக்கு பேர் என்ன?
ஆமா, வினான்னு வரும், வினான்னு வராது.
வினா, வினாவி, வினவி இல்லைங்க, வினாவி.
ஓ புரியுது, சொல்லுங்க.
பேர் நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? வினாவி என்பது மூன்று எழுத்து, அதுல கடைசி எழுத்து வி இன்னைக்கு அத்தனை ரெண்டு எழுத்து, அதுக்கு பேர் வினா. வினா என்ன அர்த்தம்? வினானா என்ன?
வினான்னா கேள்வி,
அப்படி சொல்லுங்க. அந்த கேள்வி ஒருத்தன் கேட்டா கொடுப்பது என்ன?
பதில்.
அந்த பதிலுக்கு உண்மையான பெயர் விடை. அந்த விடையுடைய முதல் எழுத்தது விடைக்கு முதல் எழுத்து அதுதான் வினாவை எடுத்து விடை கொடுக்கக்கூடியவன்.
அது பி. அப்படின்னா நீங்களே கேள்வி கேட்டு நீங்களா பதில் சொல்லிக்கிறாங்கன்னு அர்த்தமா?
நீ அதை தாங்க என்னால கேள்வி கேட்கவும் முடியும், உங்களை போல ஆள் கேட்டா பதில் சொல்லவும் முடியும் என்ற நம்பிக்கையில முதல் முறையாக அப்பா எனக்கு அப்பயே பேர் வச்சிருங்க பாருங்க. சரிங்களா? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, சுப்பிரமணியம் என்றது உங்க குலக்கடவுள்.
இருக்கட்டும். ஆமா,
இந்த வினா விகடகவின்றதை திருப்பி போட்டா இங்கிட்டு பார்த்தாலும் அது அதே வருது,
வினாவின் வரும், விகட கவின்னு படிச்சாலும் அதே மாதிரிதான் வரும்.
வருது இல்லையா?
ஆனா ஒரே ஒரு வார்த்தையை மட்டும், ரெண்டு வார்த்தையை மட்டும் எங்கிட்ட படிச்சாலும் அந்த வார்த்தை வராது.
இன்னும் தெரியுமா, என்னை போலவே உனக்கு ஒரு பேர் வச்சாங்க.
என்ன?
உங்க பேர் என்ன இப்ப?
இப்ப என் பேர் வள்ளி.
ஆனா ஆரம்பத்துல இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, எனக்கு முதல் முறையா பேர் வச்ச போது முதல்ல உனக்கு பேர் வச்சாரு உங்க அப்பா.
ஆமா,
அது என்ன பேர்?
அது கனக வேண்டி பூங்குரத்தி வச்சாரு.
அது கிடையாது. கனக வேங்கை பூங்குறத்தினா புறக்குளத்தை வந்து குளத்தை வந்து சுட்டி காட்டுவது.
சரி, பெறன், அதாவது என்னை கண்ட எடுத்த உடனே வச்ச பேரே
கனகம் என்பது என்ன? அதைத்தான் கேட்கிறேன். என்ன பேர்?
வள்ளிதான்.
கிடையாது, இல்லைங்க,
ஏன் தெரியுமா? கேளுங்க. இல்லன்னா நீங்க சொன்ன ஏத்துக்க முடியுமா?
அதுதான் உண்மை. அப்புறம்
பேரு வச்சது எனக்கு, நீங்க என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்தா வருமானம் சொல்லியிருக்கீங்க.
அதுதானே உண்மை, அதுதானங்க உண்மை.
ஒரு விஷயத்தெல்லாம் புரிஞ்சுங்க, வள்ளின்னு ஏன் பேர் வச்சதுனாலே வள்ளி கிழங்க அகழ்ந்து எடுத்த பள்ளத்துல இருந்து என்னை தோன்றுனதுனால, கண்டெடுக்கப்பட்டதுனால, கண்டெடுத்த பட்ட எடுத்த உடனே வள்ளின்னு பேர் வச்சுட்டாங்க.
அது காரண பெயர். அதாங்க கிடையாது, அது காரண பெயர் சொன்னேன்.
இல்லைன்னு நீங்க மறந்து பேசுனா இங்க பாருங்க, இல்லாத ஒண்ணு இருக்குன்னா அதை ஏத்துக்கிட்டு போக முடியாது.
மறுத்து பேசுறது எனக்கு தகுதி இருக்கு, ஏத்துக்கிற மாதிரி நான் சொல்றேன்.
சரி, எங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன சொல்றேன்னா உண்மையான பேர் நான் சொன்ன இல்ல, அதாவது விகட போல எனக்கு அதே உன் பேர் இதே போல ஒண்ணு இருக்கு உனக்கு, அதே முதல் பேர் வச்சது.
ஆமா, என்னோட உண்மையான பேர் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி? அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது, நீ சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும். இப்ப நான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் கூடிய மூன்று காலத்தை உணர்ந்தவன் எனக்கு தெரியும்.
அப்ப நீங்க வைக்கல எப்படி சொல்ல முடியும்?
எனக்கு வச்சிருந்தாங்கன்னு சொல்ல முடியும்.
நீ பிறந்த குழந்தை உனக்கு பேர்
இல்லையா? கொடியிடையால், பசுங்கிளியால், மான்மொழியால், கனகவேங்கை பூங்குரத்தி, வள்ளியம்மை இப்படின்னு எனக்கு பல பெயர்கள் இருக்கு.
பட்ட பேர்
இருக்கு. ஆனா எத்தனை பேர்கள் இருந்தாலும் கண்டெடுத்த உடனே வச்ச பேரு வள்ளிதான்.
ஏங்க, அது வள்ளிக்கிழங்கு தோன்றிய இடத்துல கிடைத்ததுனால அடைமொழி பயிர் வள்ளி. நல்லா புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, நல்லா புரியுது.
ஆனா பிள்ளை என்று உனக்கு தூக்கணும்னு ஒரு பேர் வச்சாங்க. என்ன பேர் வச்சிருக்கு இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் பேர் வைக்கல.
நீங்க கண்டுபிடிக்க முடியும்னா அதுக்கு நாங்க ஆடலாம் முடியுமா? எங்களை கேள்வி கேட்கற உங்களுக்கு தகுதி இருக்கா முதல்ல?
இல்ல, என்கிட்ட நின்று பேசுற அளவுக்கு முதல்ல உங்களுக்கு தகுதி இருக்கா?
இல்ல நான் பாக்குறேன்.
நான் கேட்கிறேன் ஒரு விஷயம்.
நின்றுலங்க, நாங்க நினைச்ச முடியுங்க, நிக்காமையே பறந்து பேசிக்கிட்டே போயிட்டே இருப்போம்.
யாரு பறந்து பறந்து போறது பேசுறது பெரிய விஷயம் இல்ல, மத்தவங்களுக்கு போய் சேரணும், பிரயோஜனமா இருக்கணும்.
தெரியுமா உங்களுக்கு? போய்கிட்டே பேசிக்கிட்டே இருப்போம். பிறகு அதுதாங்க,
விழலுக்கு இறைத்த நீர் போலன்னாங்கல்ல,
காற்றுக்கு, அதாவது காற்று நுழையாத இடத்தை கூட கனகப்பிரியன் நாரதன் போய் வருவேன்.
விழலுக்கு இறைத்த நீர்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமாங்க, அந்த வெள்ளம் இருக்கிறது என்னங்க, அந்த நீர் எடுத்தா பதியப்படுமா?
பிரயோஜனம் இருக்கா?
ஏன்னா வெட்டி தங்கச இறங்கினா அங்கிருந்து வெள்ளாம அடிக்க முடியாது.
அதுக்காக நீங்க இல்லாத ஒண்ண போய் உனக்கு ஒரு பேர் இருக்குன்னா எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்?
இருக்கின்றது உங்களால புரியுதுன்னு சொல்லுங்க.
போய் முதல்ல தெரிஞ்சுக்கிடுவாங்க.
எங்கே போய் இடத்த காட்டுங்க. இல்ல எங்களுக்கு என்ன குருகுல கல்வி நீங்க வச்சிருக்கீங்களா? இல்ல எங்களுக்கு பாடம் நடத்த போறீங்களா?
இல்ல நீங்க என்ன, எனக்கு என்ன ஆசிரியரா இல்ல உனக்கு என்ன நான் மாணவியா?
அப்புறம் எங்களை கேள்வி கேட்டீங்க, உண்மையான பேர் நான் சொன்னேன் வினாவி.
ஒரு விஷயத்துல எல்லாம் புரிஞ்சுக்கங்க.
இது என்ன புரியல?
இருந்த வெள்ளம் தெளிச்சா வந்த வெள்ளம் கதையா என் இடத்துல வந்து நின்னுட்டு எனக்கிட்டே சட்டம்லாம் போடக்கூடாது, புரியுதா?
இப்ப இருந்த வெள்ளத்தை
தள்ளிச்சா வந்த வெள்ளம்னு வெள்ளம் இருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கம்மாயிலே காலையிலே குளத்திலே வந்துடும், புது தண்ணி வந்தோடனே பழைய தண்ணியை தள்ளும்.
ஆமா, அதான் உண்மை.
அதானே உண்மை. இப்ப நதியில் ஒரு தண்ணி கொண்டு போறதுக்கு எங்க போய் சேரும்? கடல்ல. ஒரு நதி தோன்றுதுன்னா நதியில வந்து பழைய தண்ணியை பூரா கொண்டு போய் கடல்ல சேர்த்துரும் இல்லையா?
ஆமா,
அப்ப அதே வெள்ளம், இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் தள்ளுது.
ஆமா,
இப்ப இந்த நதிகள்லாம் இருக்கு பத்தியா? நதிகள் நாட்டுல எத்தனை நதிகள் இருக்கு?
ஆமா இருக்கு.
இருக்கு இல்லையா? எல்லா நதிக்கும் புண்ணியம் இருக்கு.
ஆமா
கங்கையை காட்டிலும் கூட காவிரிக்கு கூட ஒரு பெருமை இருக்கு. உங்க நாட்டுல என்ன பாயிர நதி?
இருக்கு.
என்ன நதி?
எங்க நாட்டுல எந்த நாட்டுல?
உங்க நாடு என்ன நாடு?
தொண்டை நாட்டுல.
என்ன நதி பாயும்?
சரி. மேற்கு பவளமலை, வேங்கட நேர்வடக்காம், ஆர்க்கு முகரி அணிகளுக்கு தெற்கே பினாகினி அப்படின்னா
சரி. ம் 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 சில பேர் பினாகம் பண்ணுவாங்க. ஆனா பினாகினின்றதும் சொல்லணும்.
அந்த நதி தான் எங்க நாட்டுல பாஞ்சுக்கிட்டு இருக்குது.
பாத்தீங்களா? எந்த நாட்டுல?
தொண்டை நாட்டுல.
தொண்டை நாடு எந்த நாட்டுக்குள்ள இருக்கு?
தொண்டை நாடு சோழ நாட்டுக்குள்ள இருக்கு.
சோழ நாட்டுல என்ன நதி பாயுது?
சோழ நாட்டுல பாயிரதான் காவிரி. காவிரி கொள்ளிடம்.
இன்னொன்று அது பிரிவு. அது வந்து காலில் வந்து காவிரியுடைய பிரிவு கொள்ளிடம் அப்படின்னு பிரிச்சலாம்.
சரி.
அது போக இன்னொரு நதி பாயுது,
சோழ நாட்டுல வெள்ளாறுன்னு ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு.
பாலாறு.
அது அங்கேதானா?
பாக்கலையா?
நம்ம இந்த வேலிமலை சாரலை விட்டு வெளியில போறதில்ல.
என்னங்க? சரி, ஒரே ஒரு விஷயம்.
இருந்தாலும் ஓரளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
இப்ப எல்லா நதியும் எங்க போய் சேரும்?
இப்ப சோழ நாட்டை பத்தி சொன்னீங்களே, பாண்டிய நாடு அப்படின்னாலே எந்த ஒரு ஞாபகத்துக்கு வரும்?
பாண்டிய நாடுன்னு கேட்டா எல்லா ஊர் நாட்டுக்குள்ள எல்லா ஊருக்கும் பெருமை இருக்கு. நீங்க எப்படி கேட்கறீங்கன்னு முறையா கேளுங்க.
பாண்டிய நாடுனாலே ஞாபகத்துக்கு வர்றது மதுரை.
தலைநகரம் சொல்லணும்ல, அங்கேதான் விஷயம் இருக்கு. பாண்டிய நாட்டுக்குள்ள எத்தனை ஊர் இருக்கு, என்ன பெருமைனா அப்ப அந்த நாட்டுடைய தலைநகரம் என்ன?
ஞாபகம் பாண்டிய நாட்டுக்குள்ளதான் காரைக்குடி இருக்கு.
என்னன்னா பேசிக்கிட்டே இருக்கிறான், மன்னிக்கிறீங்க, நல்லா கவனிக்கணும். அந்த அம்மையார் தான் பாண்டிய நாடுனே மதுரை நகரம்னா இப்ப மற்ற ஊர் பேர் இல்லையா, பெருமை இல்லையா? நீங்க தலைநகரம் கேட்டா மதுரை சுட்டி காட்டி பேசலாம்.
சோழ நாட்டின் தலைநகரம் அப்படின்னு சொல்றோம்ல, சோழ நாட்டின் தலைநகரம் எதை சொல்றோம்?
ஆமா, தஞ்சாவூர்.
அது இப்ப, அதுக்கு முதல்ல தஞ்சாவூருக்கு முதல்ல சோழ நாட்டின் தலைநகரம் என்ன?
ம் ஆமா, முசிறி.
நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
ஆமாங்க, முசிறின்ற ஊரு இப்போது எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
முசிறி குளித்தலை பக்கம் இருக்கு, குளித்தலை தாண்டி இருக்கு.
எங்க இருக்கு? அது என்ன நாடு?
அது கொங்கு நாடு.
எது இப்பொழுது இப்ப பிரச்சனை?
ஆரம்பத்துல.
அப்ப சொல்லுங்க. இப்ப இப்பொழுதாங்க பிரிவினை.
சரி,
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அதுக்கு பின்னால கொங்கு நாடு.
நான் கேக்குறது
என்ன ஒண்ணுங்க, நம்ம நிக்கிற நாடு என்ன நாடுங்க?
எந்த எங்க நிக்கிறது?
இப்ப நம்ம இருவர் நிக்கிறோம்ல, இந்த மேடையில் நிக்கிற இந்த நாடு என்ன நாடு?
ஆமா, இந்த மேடையில் நிக்கிறதா தொண்டை நாடுன்னு சொல்றேன்.
இந்த மேடையில் அவர் கதைக்கிற இருங்க, இது வந்து கீழவளவு.வாச்சாம்பட்டி.
உலகம் என்னும் நாடக மேடையில.
இது என்ன நாடு?
ஆமா, பாண்டி நாடு.
இல்லையே, பாண்டிய நாடு உட்பட்டது. இது என்ன நாடு?
இதுதான் பாண்டிய நாடுன்னு தான் சொல்றேன்.
அதுதாங்க மயில்ராயன் கோட்டை நாடு. இது உள்ளே உண்மையா பையா? உண்மையா பையா? இது வந்து மயில்ராயன் கோட்டை நாடு. தெரியுதா? இப்ப தெரியுதா உங்களுக்கு?
சரி, நல்லா நல்லா புரியுது எனக்கு.
எங்க அப்படி சொல்லுங்க.
ஏன்னா சோழ நாட்டுல இருந்து பிரிக்கப்பட்டதான் வந்து தொண்டை நாடு.
ம்,
அப்ப பாண்டிய நாட்டுல இருந்து மறு பேர் இருக்கு. அப்ப நான் கேக்குறேன், தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றோம்ல, தமிழ்நாடு ஒரு நாடா?
ஆமா, நாடு என்பது பொதுவான வார்த்தை, புரியுங்களா? இருங்க, சொல்லுங்க.
நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடுங்கிறது நாடு அல்ல.
ஆமா,
நீங்க என்ன நாடுன்னு சொன்னீங்க?
அதாவது 3 நாடு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குன்னு சொன்னேன்.
இந்த பாண்டிய நாட்டிற்கு பாண்டிய நாடுன்னு சொன்னீங்க இந்த ஊரு.
ஆமா, இது மயில்ராயன் கோட்டை நாடுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆனா நீங்க என்ன நாடு சொன்னீங்க? மயில்ராயன் கோட்டை நாடுங்கிறது ஒரு நாடா?
ஆமா, நாடு நாடு அப்படி போக கூடாதீங்க.
தமிழ்நாடுன்னு ஐயா இங்க வாங்க நாரதரே, கையில வந்து கட்டா புடிச்சிட்டு வர்ற ஆளு பூரா நாரதராயிட முடியுமா? சொல்றேன், புரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல கையில அது சரி, கையில கவல் வைக்கிறவங்க வள்ளியாக முடியுமா?
அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டா அது ஒரு நாடாயிருமா?
அது மாநிலமா இந்தியா.
அது போலதான்
புரிஞ்சுக்க, நீ கேட்ட நாளுக்கு நான் பட்டு பட்டு பதில் கொடுத்துட்டே வருவேன்.
ஒரு விஷயம் என்ன நாடு?
பொதுவா நாடு என்பது உலகத்திலே வந்து நமக்கு உண்டான நாடு பாரத நாடு. இந்த பாரதத்துடைய உட்பட்ட பகுதியில் மொழிவாரி மாநிலமா பிரிச்சேன்.
சரி,
அப்படி இருங்க, மொழிவாரி மாநிலமா பிரிக்கும் பொழுது தமிழ் என்பது ஒரு மாநிலமாச்சு. அப்பதான் பார்க்கும்போது தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் பிரிச்சேன். அப்படி தென் மாநிலங்கள் பிரிக்கும் போது 5 எது? கேரளம், ஆந்திரம், கர்நாடகம், தமிழகம், பாண்டிச்சேரி. இதுதான் தென்னாடுக்கு பிரிச்சேன். அதே தென்னாடுடைய சிவனை போற்றி இன்னாண்டவர் போற்றி அந்த திருவாசகத்தை ஊர்காதா ஒரு வாசகத்துக்கும் ஊர்காத கூடிய மாணிக்க வாசகம் ஒருவர் குறிப்பு அற்புதமாக சொன்னேன். இதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த நாடு எங்க இருக்கிற நாடு என்பது ஒரு பொதுவாக கூடக்கூடிய வார்த்தை அது. சரிங்களா? உழவுக்கும் தொழிலுக்கும் பந்தல் செய்வோம்.
நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ற புரிஞ்சுக்கணும்.
ம்
நாடுன்னு பேரு வச்சதுனால நான் என்ன விஷயம் சொல்ல வர்றதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நாடுன்னு பேரு வச்சதுனால ஒரு நாடு ஆகாதுன்ற
அது நானும் சொல்லவே இல்லையே.
புரியுதா?
பேரைத்தாங்க.
அப்போ பொதுவா இது எந்த நாடுன்னு கேட்டா பாண்டிய நாடுன்னு தான் சொல்லணும்.
அம்மா, பாண்டிய நாட்டுல இங்க நிக்கிறது மயிலுங்கோட்டை நாடு தானம்மா இது.
ஐயா நான் சொல்றது
இல்லைங்க, நம்ம சொல்லிட்டேன்.
நான் சொல்றது என்னன்னா, தமிழ்நாடுங்கிறது ஒரு பேரு தான், தமிழ்நாடு தான் பேரு, ஆனா அது நாடு அல்லங்கிற.
நீங்க ரொம்ப அறிவா பேசுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை, இப்ப ஊர் கிராமங்கள்லாம் இருக்கு இல்லையா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கின்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா?
என்ன சொல்லுங்க? ஆமா ஆமா ஆமா.
விவசாய கடன் சங்கம், அதைத்தான் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி. அதுல கொஞ்சம் கை கொடுங்களேன், கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஏன்?
ரெண்டு பேர் கை கொடுத்து ஒரு அடையாள சின்னம் போட்டிருப்பாங்க. அந்த அடையாள சின்னத்துக்கு ஒரு வாசகம் இருக்கு தெரியுமா? அது என்ன வாசகம்? கொஞ்சம் பாருங்க, அது என்ன வாசகம் சொல்லுங்க.
என்ன வாசகம்? இல்ல நீங்களே சொல்லுங்களேன்.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் இருக்கான்னா அதுல வந்து ஒரு வரைபடம் மாதிரி ரெண்டு பேர் கை, அதே ஒரு அடையாள சின்னத்தை சொல்லிட்டு ரெண்டு பேர் கை கொடுக்குற மாதிரி இருக்கு.
கூட்டுறவு வங்கி. ஆமா.
அதுக்கு கீழே ஒரு வாசகம் இருக்கும். இப்ப தமிழகத்துடைய முத்திரை சின்னம் இருக்குல்ல, இருங்க, முத்திரை சின்னம் இருக்கு இல்லையா?
என்ன எழுது? இல்ல ஒவ்வொரு விஷயமா போவோம்.
முத்திரை சின்னம் இருக்குது. அந்த முத்திரை சின்னத்துக்கு ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கும். என்னது இருக்கு இல்லையா?
ஆமா, அது வாய்மையே வெல்லும். ஆமா.
அதே போல இந்த இடத்துல ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கும். அது என்ன தெரியுமா?
என்ன?
கூட்டு உயர்வே நாட்டு உயர்வு.
ஓ
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப ஒரு கிராமத்துல வந்து சின்ன கிராமத்துல கூட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி வச்சிருக்க இடத்துல இந்த வாசகத்தை பயன்படுத்துறா அப்படின்னா அந்த ஊர் நாடாகுமா?
ம் ஆகாது.
அப்புறம் அதுதான் நீங்க கேட்டீங்க, இதுதான் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
சரி, அதாவது
உங்க வழிக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல நீங்க சொல்றது நியாயமான விஷயம் தான்.
சரி,
அதாவது அங்கன்வாடின்னு சொல்றோம்ல, அங்கன்வாடிங்கிறது சுத்தமான தமிழ்.
ஆமா, ம்
அதுக்கு சுத்தமான தமிழ்னாலும் அதுக்கு பொருள் இருக்கும்ல.
ம்
அங்கன்வாடின்னு சொல்றாங்களே, சுத்தமான தமிழ் பேர் என்ன சொல்லுவ பார்ப்போம்.
இது அங்கன்வாடி தாங்க தமிழ் பெயரே. ஏன் வாஸ்து சரியில்லையா? இல்ல உங்களுக்கு வாஸ்து சரியில்லையான்னு கேட்கிறேன்.
இப்ப அங்கன்வாடிங்கிறது தமிழ் பேர் தான், அதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறேன்.
சொல்லுங்க. ஆமா, அப்படி கேளுங்க. அப்புறம் அதுக்கு உண்மையான தமிழ் பேர் என்ன? தமிழ் பேர் தான் அங்கன்வாடி. அதுக்கு முன்னால வச்சதே பேர் வந்து சொல்லுவாங்க, வடமொழி கலந்த வார்த்தை. அதுல சொல்லும் போது பால்வாடின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா அங்கன்வாடி என்பது உண்மையான அர்த்தம்.
ஏன்னா சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
அது என்ன சொல்லுங்க,
அது ஆரம்பத்துல.
அதுதாங்க உண்மை இருக்கணும்.
இப்ப கிருஷ்ணன் அப்படின்னு சொல்றோம்ல, கிருஷ்ணன் அப்படிங்கிறது சுத்தமான தமிழா
ஆமா, கிருஷ்ணன் இல்லையே, அப்படி சொன்னா கிருட்டினன் அப்படின்னு சொல்லணும்.
அப்படி சொல்லணும்.
ஆமா ஆமா, தயரதன் அப்படின்னு சொல்லணும்.
தசரதன் அப்படின்னு சொல்றோமே, அது சுத்தமான அப்படின்னு சொல்லணும்.
ம், ஆமா,
அது போல அங்கன்வாடின்னு சொல்றோம்ல, அதுக்கு என்ன பொருள்னு கேக்குறேன்.
அதுதாங்க உண்மை. எப்படி கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே வந்து இந்த அங்கன்வாடி ஏற்படுத்துவது யாரால இருக்கின்ற வரைக்கும் நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
ஆரம்பத்தை வந்து அங்கன்வாடி இருக்கக்கூடிய இடமே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து சாப்பாட்டுக்கு உணவுகளுக்கும் கஷ்டப்படும் பொழுது அப்ப வந்து உலகத்துல ஒரு கோவிலை கட்டுவதை காட்டிலும் ஒரு ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தா உலகம் வந்து நல்லா உயர்வுடான்னு சொல்லி சொன்னவர் கர்ம வீரர் காமராஜர்.
சரி.
அவருடைய ஆட்சியில் இருக்கிற எல்லாரும் பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சார் இல்லையா? அப்ப மாடு மேய்க்கிற சிறுவனை பார்த்த உடனே ஏப்பா மாடு மேய்க்கிறோன்னு பசி கொடுமைன்னாரு. அப்ப சாப்பாடு போட்டா நீ படிப்பான்னு கேட்ட உடனே அவன் சாப்பாடு போட்டா படிக்க வச்சு அப்புறம் தான் பள்ளிக்கூடம் திறந்தார்.
ம்
இது பொதுவான எல்லாம் தெரியும்.
சரி சரி.
ஆனா அதே சமயத்துல நடக்க முடியாத ஏழை எளிய மக்கள், அதாவது சிறுவன் நடந்து ஓடுறேன், அதுக்கு முன்னையா குழந்தையாக இருக்கும் பொழுது எத்தனை தாய்மார்கள் பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இருந்தது.
ம் ம் ம்
அந்த சூழலில் எந்த ஒரு ஜீவனும் வகுத்து பசினால் மடிந்து விடக் கூடாது. அதனால் இருக்கக்கூடிய மழலை குழந்தைகளுக்கெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பால்வாடி அப்படின்றத நம்ம தமிழிலே சுத்தமாக இன்று அங்கன்வாடி. வேற என்ன வேணும்?
நீங்க நான் கேட்ட கேள்வி அங்கன்வாடிக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். நீங்க அங்கன்வாடி உருவானது யாருனால நீங்க கதை சொல்லிட்டு இருக்கீங்க, சரியா?
அதைத்தாங்க. சரி,
கர்ம வீரர் காமராஜர்னால உருவானது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதான உண்மை?
ஆமா,
சரி, கர்ம வீரர் காமராஜர் நம்ம நாட்டினுடைய எத்தனாவது முதலமைச்சர்?
யார் ரொம்ப அற்புதமா இருக்கு கேள்வி. நியாயம்
இல்ல, நம்ம எப்ப நாட்டை பத்தி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களோ இல்ல நாடுகளை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும்.
இது எத்தனை எத்தனை வருஷம் ஆட்சி?
ஏன்னா காமராஜர் ஐயா பத்தி பேசணும், நிறைய விஷயங்கள் பேசலாம்.
நிறைய பேசலாம் பாருங்க.
ஏன்னா ஒரு மாவட்ட
அதாவது ஒரு பான சொத்துக்கு ஒரு சோறு பாகம்
ஆட்சித்தலைவர் காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவரை சந்திக்க வர்றார். அப்படி வரும்பொழுது வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு குவளையில பாலை கொண்டு போய் வைக்கிறார், சாப்பிடுங்க அப்படின்னு. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை எடுத்து சாப்பிடல, இந்த பாலை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே இந்த பாலை கவனிச்சு காமராஜர் ஐயா பாக்குறார். அந்த பாலுக்குள்ள என்ன கிடக்கு அப்படின்னா ஒரு ஈக்கு அதுக்குள்ள விழுந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. உடனே காமராஜர் என்ன பண்ணாரு, கையை அந்த பாலுக்குள்ள விட்டு அந்த ஈயை காப்பாற்றி விரட்டினாராம். விரட்டி நொடி பொழுது என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த மாவட்ட ஆட்சி தலைவரை அதாவது வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்கிறேன் அப்படின்னாராம். ஏங்க ஒரு ஈயை வந்து விழுந்ததுக்கு அதை சாப்பிடாம இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு மற்றவர்கள் கேட்டதுக்கு இப்ப சொன்னாரா, அந்த பால்ல உள்ள ஈயை எடுத்துட்டு எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு மட்டும்தான் இவர் நினைச்சாரே தவிர அந்த பாலுக்குள்ள இல்ல ஈ இறக்க போகுதே என்ற உயிர் போகக்கூடிய சிந்தனை இருக்கே அப்படின்ற சிந்தனை அவனுக்கு உருவாகல அப்படின்னு சொல்லி. அப்ப சாதாரண கொசுவா இருந்தா ஒரு மனிதனா இருந்தா எல்லாமே உயிர் தானே.
இதுதான்.
அப்ப உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவன் இந்த மாவட்டத்தை ஆட்சி செய்ய தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி பணி நீக்கம் செஞ்சாராம். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு காமராஜர். நான் அதெல்லாம் படிச்சிருக்கேன். இல்ல, ஹலோ
தட்டிட்டீங்க, ஏதோ தட்டிட்டீங்க,
ஹலோ
கால் பட்டுருச்சு ஏதோ. Hello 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 hello, அதில் பாருங்க, ஷார்ப் ஷார்ப் வச்சுங்க.
ஹலோ, சரி, ஹலோ. இப்படி காமராஜர் ஐயா பத்தியெல்லாம் நாங்களும் பேசுவோம், புரியுதா?
ஹலோ,
நான் எத்தனாவது முதலமைச்சர் கேட்டேன்.
அப்படியா? முதல் முறையாக நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய யார் தெரியுமா? தமிழகத்தினுடைய யார் அவர்?
நான் கேட்ட கேள்வி என்கிட்ட திருப்பக்கூடாது.
இல்லைங்க, வரிசையா சொல்லி வர்றேங்க. மொத்தம் எத்தனை முதல்வர் ஆண்டுகால வரைக்கும் சொல்லுவாங்க. நீங்க ஏன் அந்த இடத்துக்கு போறீங்க? ஒண்ணு ஒரே மணி வைக்காதீங்க, நாங்க ஆதியை தொட்டுருவோம்.
அதுதான் சொல்றேன், எங்களுக்கு தெரியும்.
முதல் முறையாக தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர் யார் சொல்லுங்க? எத்தனை ஆண்டு நான் வரிசைப்படுத்தி சொல்றேன்.
நான் கேட்ட கேள்வியை என்கிட்ட திருப்பீங்களா?
அத ஏங்க வச்சவன் தானே எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தான் நடப்பேன்.
முதல் முதலாக நம்ம நாட்டை ஆட்சி செஞ்ச முதலமைச்சர் யார்?
யார் அவர் சொல்லுங்க?
உங்களுடைய கேள்வி. முதல் முதல் நம்ம நாடு எந்த ஆண்டு சுதந்திரம் அடைந்தது?
1950ல 47 சுதந்திரம், 50ல குடியரசு. வேற என்ன வேணும்?
சரி, 1940.
அதாங்க 47.
இதை கொஞ்சம் குறைச்சிக்கணே, லைட்டா குறைங்க.
என்ன சாமி? அடுத்தடுத்து அப்புறம் அடுத்தது அங்கேதாங்க வரேன். புள்ளி வச்சாச்சும் நம்ம கூட போட்டுறணும்.
சரி,
ம் சொல்லுங்க.
சுதந்திரம்,
நல்லா தான் நல்லா தான் இருக்கு. சொல்லுங்க.
நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு 1947ல.
ம் ம்
எந்த மாசம்,
ம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நள்ளிரவுல 12 மணிக்கு.
எத்தனாம் தேதி? சரி, எத்தனை மணிக்கு? சரி, என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
சரி, நியாயமான விஷயம் தான். வெள்ளிக்கிழமை 12 மணிக்கா?
ஆமா ஆமா.
விடிஞ்சா சனிக்கிழமை.
விடிஞ்சா வேற மாதிரி வருமா?
இல்ல ஆகஸ்ட்னு சொன்னீங்கல்ல, ஆகஸ்ட்ங்கிறது
தமிழை அங்கேதான் வடமொழி கலந்துரும். அதை தமிழை சொன்னா ஆகத்துன்னு.
தமிழ் மாதம். இல்ல, ஆகஸ்ட்ங்கிறது தமிழ் வருடமா ஆங்கில வருடமா?
ஆ கா இத்து. சொல்லுங்க. எது ஆங்கில வருட பேருங்க?
ஆங்கில வருடத்தின பேர் தானே.
ஆமா
ஏன் நமக்கு தமிழ்ல நீங்க சொல்றீங்களே பிரபவ விபவ சுக்கில பிரமதி பிரஜபதி ஆங்கிரச சொல்றீங்களே, நமக்கு 60 வருடங்கள் இருக்குல்ல, இருக்குல்ல, 60 வருடங்கள் இருக்குல்லங்க.
இருக்குல்ல தமிழ் அது வருடங்கள், இது மாதங்கள் இருக்குங்க.
அதுல எத்தனாவது வருடம்னு சொல்லணும்ல, அதை விட்டு 1947ங்கிறீங்க. சரி, ஆகஸ்ட் மாதம் சொல்றீங்கல்ல, ஆகஸ்ட் நமக்கு தமிழ்ல இல்லையா?
ஏங்க நீங்க? ஆமா
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி இது இல்லையா?
ஆமா இருக்கு.
அப்புறம் எப்படி ஆகஸ்ட் 15 நீங்க?
இதாங்க ஆவணி மாதங்க. ஆவணி மாதமையா ஆகஸ்ட் மாதத்துக்கு தமிழ் இணையான மாதம். அதாவது ஏன் இதை வந்து முழுமைப்படுத்தி சொல்லணும், அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சித்திரை என்பது தமிழ் ஆரம்பிக்கும் போது ஆங்கிலத்தில் 15 தேதிக்கு மேல தான் ஆரம்பிக்கும்.
சரி,
அப்ப இரண்டும் பாதி பாதியை கலந்துட்டே போகும். அல்ல எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க விவரம் கேட்கறீங்க, பாராட்டக்கூடிய விஷயம்.
சரி,
ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு நம்ம சொல்றேன், இது தமிழ் புத்தாண்டு சித்திரை நம்ம சொல்றோம். அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு ஆங்கில மாதத்தில் பிறக்கும்போது என்ன தேதி விடுங்க தமிழ் மாதம்?
நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அதுக்கு பதில் சொல்லுங்கன்றேன்.
அடுத்தடுத்து வரணும் இல்லைங்க.
அடுத்தடுத்து எப்படி வரும்ன்ற?
ஒரு விஷயம் புரிஞ்சு இப்ப நீங்க அதைத்தான் சொல்றேன்.
எந்த நான் கேட்கிறேன், சாப்பிட்டியானா சாப்பிட்டேன்,
ஆகஸ்ட் மாதம் என்பது எப்போது? இங்க பாருங்க, அப்படி இருக்கக்கூடாது.
எந்த மாதம் கேட்டா இந்த மாதம் தான்ப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
அதைத்தானே ஆவணி மாதம் சொல்றேன், ஏத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
இல்ல தெரிஞ்சுட்டு வாங்க போய்.
இல்ல மரபு சொல்லுங்க, வர்ற தெரிஞ்சுதாங்க நான் சொல்றேன்.
முதல்ல தமிழ்ல பிரபவ விபவ சுக்கில பிரம்ம இருக்குல்ல, அந்த 60 வருஷத்துல எந்த வருஷம் நம்ம நாடு சுதந்திரம் அடைந்தது
அது 60 வருஷம் கணக்கு. ஏங்க தமிழ் வருஷத்தை அப்போ வந்து உங்களுக்கு என்ன கணக்கு?
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.
சரி சரி தெரிஞ்சுக்க.
அடுத்து ஆகஸ்ட் மாதம் சொன்னீங்கல்ல, ஆகஸ்ட் மாதம் அது தமிழ்ல எந்த மாதம்? 15ஆம் தேதின்னு சொல்றீங்கல்ல, அதுவே தமிழ் கிடையாது.
ஆமா.
அது என்ன எண் தெரியுமா?
ம் கிரேக்கம்.
எந்த எண்? கிரேக்கமா உருதா?
கிரேக்கன்.
சரி, அப்ப இல்ல தமிழ்ல என்ன? தமிழ்ல 1 2 3 எழுதுங்கன்னா 1ன்னு எழுதுறதுக்கு என்ன எழுதுறதுங்க?
ஆமா. கா உ சொல்லுங்க, வரிசையா கேளுங்க, அடுத்து சொல்றேன்.
2ன்னு எழுதுறதுக்கு இப்படி சொல்லுவீங்கல்ல. அப்ப எந்த ஐயா இருங்க, எனக்கு தேவையானது வந்தா போதும், புரியுதா?
சொல்லுங்க. ம்
அப்ப எது என்ன தேதி அப்படிங்கிறத தமிழ்ல சொல்லணும்.
ம் அதுதான் ஒன்றுக்கு கா போட்டு விட்டோம் இல்லையா, அந்த காவும் ஐந்துக்கு வந்து ரு கரு என்று வந்தால் 15ஆம் தேதி ஆகும்.
நீங்க சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் சரிதான், இதை ஏத்துக்கிறேன்.
சொல் சரியா சொல்லுங்க.
இதை ஏத்துக்கிறேன். சரி, எந்த வருஷம்? எந்த வருஷம்னு?
எந்த அதாவது தமிழுக்கு இணையான ஆண்டுகளை வந்து ஆங்கிலத்தோட எப்பொழுதும் சேர்க்க மாட்டாங்க.
எந்த வருஷம்னு?
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழிலே வந்தா 60 வருடங்கள், ஆங்கிலத்தில் 60 வருடங்கள் இருக்கா?